Hi friends, இன்றைக்கி ஆப்பிளை வச்சு ஒரு கேசரி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு ஸ்மால் சைஸ் ஆப்பிள் எடுத்திருக்கேன், ஒரு கிளாஸ் ரவை எடுத்திருக்கேன். சர்க்கரை பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக எடுத்திருக்கேன், ஒரு கிளாஸை விட கொஞ்சம் அதிகமாக எடுத்திருக்கேன். ஒரு 4-5 ஸ்பூன் நெய் எடுத்திருக்கேன். ஆயில் ஒரு 6 ஸ்பூன் எடுத்திருக்கேன். தேவையான அளவு முந்திரி திராட்சை எடுத்திருக்கேன். இப்போது இந்த ஆப்பிளை தோல் சீவிட்டு மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போது கனமான பாத்திரம் அடுப்பில் வச்சுக்கலாம். முதல்ல எண்ணெயும் நெய்யும் சேர்த்து ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு முந்திரி திராட்சை வறுத்து எடுத்துக்கலாம். நெய் மட்டுமே போட்டு செய்யலாம், ஆனால் ரொம்ப திகட்டும். அதனால் நான் ஆயிலும் சேர்த்து போட்டுக்கிறேன். இப்போ இது கூட ஒரு 3 ஸ்பூன் நெய்யும் சேர்த்துட்டு மிச்சம் இருக்கிறத கடைசியாக சேர்த்துக்கலாம். இப்போ முந்திரி திராட்சை வறுத்து எடுத்துக்க போகிறோம். முந்திரி பொன் வறுவலாக வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம இது வறுத்து எடுத்த பிறகு நான் ஒரு கிளாஸ் ரவை எடுத்திருக்கேன். 2 பங்கு தண்ணி எடுத்திருக்கேன். ஒரு கிளாஸ்க்கு 2 பங்கு தண்ணி அதில் கடாயிலே ஊற்றிக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். கொதித்த பிறகு நம்ம ரவை சேர்த்துக்க போகிறோம். இப்போ கொதிச்சிருச்சு, ரவை சேர்த்துக்கலாம். ரவை ஒரு 5 நிமிஷம் அது வேகட்டும். வெந்த பிறகு நம்ம அரைச்சி வச்ச ஆப்பிள் அது கூட சேர்க்க போகிறோம். இப்போ ரவை வேகணும், கொஞ்ச நேரம் நல்லா வெந்து வரணும். இப்போ வெந்துருச்சு. நான் இப்போ அரைச்சி வச்ச ஆப்பிளை சேர்த்துக்கிறேன். ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எதில் செஞ்சதுன்னே கண்டுபிடிக்க முடியாது, ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை நான் கொஞ்சம் அதிகமாக எடுத்துட்டேன், அதனால் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறேன். ஈக்குவலாகவே நீங்கள் போட்டுக்கலாம். ஒரு பங்குக்கு ஒரு பங்கு சர்க்கரையே போட்டுக்கலாம். இப்போ எல்லாம் மிக்ஸ் ஆகிடுச்சு. கடைசியாக நம்ம வறுத்து வச்ச முந்திரி திராட்சை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நெய் சேர்த்துக்கலாம். எடுத்து வச்ச மிச்சம் இருந்த நெய்யை சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துக்கலாம். இது கூட ஏலக்காய் போட்டுக்கணும். ஏலக்காய் சொல்ல மறந்துட்டேன், ஏலக்காய் கடைசியாக போட்டுக்கலாம். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக குட்டீஸ்க்கெலாம் ரொம்ப பிடிக்கும். ஏலக்காய் சேர்த்த பிறகு இறக்கிக்க வேண்டியது தான். ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.